ஐயா, எல்லாருக்கும் பொதுவா தெரிஞ்ச விஷயம்தான், இந்த உலகம் காற்றால் நிரம்பி இருக்கிறதோ இல்லையோ, காதலால் நிரம்பி இருக்கிறது. உண்மைதானங்க ஐயா?
ஏன்னா நான் காற்றை சுவாசித்தேன், ஆனால் காதலை சுவாசிக்கவில்லையே.
ஐயா, கடவுள்கிட்ட போய் ஒரு மனுஷன் கேட்கறான், கடவுளே இந்த உலகம் எவ்வளவோ மாறி போயிடுச்சு, போலிகள் அதிகமாயிடுச்சு, போலியான உறவுகள் அதிகமா வந்துருச்சு, போலியான நட்புகள் நிறைய வந்துருச்சு, கலைகள் எல்லாம் இன்னைக்கு வியாபாரமாக்கி நாட்டை கெடுத்துக்கிட்டு இருக்கு, நயவஞ்சகர்கள் அதிகமா போய்கிட்டே இருக்காங்க, ஆனாலும் இந்த நாட்டை அழிக்காம நீ ஏன் வச்சிருக்கன்னு கடவுள்கிட்ட போய் ஒரு மனுஷன் கேட்டானா, கடவுள் ரொம்ப அழகா பதில் சொன்னாரா, எல்லாம் எனக்கும் தெரியும்பா, உன்னோட நல்லாவே எனக்கு தெரியும். ஏன் தெரியுமா இப்ப வரைக்கும் இந்த உலகத்தை அழிக்காம வச்சிருக்கேன்? நான் இந்த உலகத்தை அழிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு நிமிடமும் இந்த உலகத்திலே குழந்தைகளும் காதலர்களும் ஒவ்வொரு நிமிடமும் பிறந்து கொண்டே இருக்கிறார்கள், அதனால இந்த உலகத்தை அழிக்க எனக்கு மனசு வரலன்னு கடவுள் சொன்னாராம்.
சபாஷ்.
காதல் தான் ஒரு மனிதனை பக்குவப்படுத்தும் என்று பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன்.
ஆர்வம்.
உலகத்திலேயே ரொம்ப ஒரு முக்கியமான கஷ்டமான ஒரு விஷயம் விட்டு கொடுக்கறது. ஏன்னா அது ரொம்ப கஷ்டம், அது எல்லாருக்கும் அந்த மனப்பான்மை வந்துரும்னு சொல்ல முடியாது. ராமாயணத்துல ராமர் கூட லக்ஷ்மணர் போனார்னு நீங்க சாதாரணமா சொன்னீங்க, ஆனா அவருடைய உணர்வுகளை அவர் விட்டு கொடுத்தார் அவர் அண்ணனுக்காக. அதுதான் அங்கே பேசப்பட வேண்டிய விஷயம்னா
இல்ல, ராமரோட லட்சுமணனை போக சொன்னது யார் தெரியுமா? மகனை கூப்பிட்டு லக்ஷ்மணனோட தாயாராகிய உறவு சுமித்திரை தாயார், நீ போ, ராமனோடு போ, அவன் திரும்பி வந்தா வா, இல்லைன்னா வராத. அடியாரின் ஏவல் செய்தி தம்பி எனும் படி என்று, தம்பின்னு நினைச்சுக்கிட்டு போகாத, அவன் உனக்கு ஆண்டவன், நீ அவனுக்கு அடிமை என்று போ. அந்த பிள்ளையை எப்படி வழி நடத்த வேண்டும், ஒரு குழந்தையை எப்படி வழி நடத்த வேண்டும் என்பதற்கு ஒரு சரியான உதாரணம் வேண்டும் என்றால் சுமித்திரை தான். தாய் பக்குவப்படுத்த போய், தாய் என்கிற உறவு பக்குவப்படுத்தித்தான் லட்சுமணன் அந்த காரியத்தை செய்கிறார்.
பக்குவப்படுத்த செய்தார்.
அதானே?
இப்போ இதே நான் கேட்குறேன், இப்போ ஒரு ரெண்டு நண்பர்கள் கிட்ட இன்னொரு நண்பர் சொல்றாரு, நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதா எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னா, அந்த நண்பனும் நீயும் பண்ணிக்கலடா நானும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லுவானா?
சொல்ல மாட்டான்.
அவனுடைய உணர்வுகளை அவன் விட்டு கொடுக்க மாட்டான். ஆக அண்ணன் தம்பி தான் உணர்வுகளை விட்டு கொடுத்துப்பாங்க.
சொல்லுங்க.
அடுத்ததா பாத்தீங்கன்னா தாத்தா பாட்டி உறவு. ஒரு குழந்தைய பக்குவப்படுத்தி வளர்க்குறதே அவங்க தான். இன்னைக்கு பொருளாதார சூழ்நிலை, அம்மா அப்பா ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுறாங்க. இன்னைக்கு இந்த தாத்தா பாட்டி தான் பல குழந்தைங்களுக்கு அம்மா அப்பாவா இருக்காங்க.
சபாஷ் சபாஷ் சபாஷ்
இன்னைக்கு பக்குவப்படுத்துறாங்க. தர்மம்னா என்ன, ஒழுக்கம்னா என்னன்னு ராமாயணம், மகாபாரதம்னு பல நீதி கதைகளை சொல்லி பக்குவப்படுத்துற உறவு தாத்தா பாட்டி உறவு. ஆக தாயிலிருந்து தாத்தா பாட்டி உறவு வரைக்கும் மனிதனை பக்குவப்படுத்துது.
சபாஷ்.
ஆகவே மனிதனை பக்குவப்படுத்துவது உறவுகள் தான்.
உறவு தான்.
ஒரு உண்மை சம்பவத்தை இங்க பதிவு செய்யணும் எனக்கு ஆசை. என் வீதியில 2 நண்பர்கள் வசித்தார்கள். அதுல ஒருத்தர் பாலிடெக்னிக் 3வது வருஷம் படிக்க போறாரு. இன்னொருத்தர் ITI முடிச்சுட்டு கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அந்த கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருந்தவரே கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேமிச்சு தன்னுடைய தாயினுடைய மருத்துவ செலவுக்காக ஒரு 30,000 ரூபாய் வச்சிருந்தாரு.
அந்த நேரத்துல அவருடைய நண்பர் இருக்காரே, அவர் 3வது வருடம் சேர போறாரு. 3வது வருடம் போறாரு. அந்த நேரத்துல அவருடைய அப்பா இறந்துடுறாரு. அந்த குடும்பத்தால அவரை படிக்க வைக்க முடியல. அந்த நேரத்துல இத போய் அவனுடைய நண்பன் கிட்ட சொல்றான். அந்த நண்பன் தன்னை 10 மாதங்கள் சுமந்த தாயினுடைய மருத்துவ செலவுக்காக வச்சிருந்த பணத்தை உன்னுடைய படிப்புக்காக தரேன்ட்டு கொடுத்தானே, அங்கதான் எங்களுடைய நட்பு நிற்கிறது. இன்னைக்கு பல சாதனையாளருடைய சாதனை பட்டியலை நாம புரட்டி பார்த்தோன்னா தெரியும், அவளுடைய வெற்றிக்கு பின்னாடி இருப்பது நண்பர்கள் என்பது. வ.உ. சிதம்பரனார் அவர்தான் தமிழகத்திலே முதல் முதலாக கப்பல் ஓட்டிய தமிழன். சிறைச்சாலையில் அவர் வாடிக்கொண்டிருக்கும் பொழுது அவருடைய குடும்பமும் வாடிக்கொண்டிருந்தது. அந்த தருணத்தில் உதவியது நண்பர்கள். அதனுடைய நட்பின் இலக்கணமாக தான் அவர் தனக்கு பிறந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் தனக்கு ஒவ்வொரு விதத்தில் உதவிய நண்பர்களுடைய பேரை சுட்டி நட்பைக்கு இலக்கமா இருக்கிறார். பெருந்தலைவர் காமராஜர், பல குழந்தைகளுக்கு கல்வி கண் திறந்த காமராஜர், அவரும் தீரர் சத்தியமூர்த்தி என்றவங்களும் நெருங்கிய நண்பர்கள். ஒரு சமயத்துல ஆங்கிலேய அரசு நம் நாட்டை ஆண்டுட்டு இருந்தது. அந்த சமயத்துல தீரர் சத்தியமூர்த்திக்கு துணைவேந்தர் பதவியை ஆங்கிலேய அரசு தர முடிவு செய்து அதை வெளிப்படுத்தியது. ஆனா அந்த தீரர் சத்தியமூர்த்தி அப்ப என்ன சொன்னார் தெரியுங்களா? என்னுடைய நண்பன் காமராசு என்ன சொல்கின்றானோ அதை தான் நான் செய்வேன் என்று சொன்னார். அப்பொழுது காமராஜரிடம் கேட்ட பொழுது அவர், இந்த பதவியை நீ வாங்கினால் நாம் அடிபணிவது போல் ஆகிவிடும், வெள்ளையர் ஆட்சியில் நாம் அடிபணியக்கூடாது, அதனால் நீ அந்த பொறுப்பை ஏற்கக்கூடாதுன்னு சொன்ன ஒரே காரணத்தால அவர் அந்த துணைவேந்தர் பதவியும் வாங்கல.